வன்னிய மேலோக வாழ்வை அருள்வேனே, வாராயோ பாவி, பாவி, மலைத்து நில்லாதே வா. வா பாவி, மலைத்து நில்லாதே வா. இரக்கமுள்ள நல்ல தகப்பனே, நல்ல நேரத்துக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறப்பா. இப்படியாக ஆண்டவரே உம்முடைய பாதத்துல இந்த லெந்தனு நாட்கள்ல காத்திருக்கிறப்பா. உம்முடைய வேத வசனங்கள் மூலமாக எங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறீரே, நன்றி. இன்னும் உம்முடைய வார்த்தை இன்னும் மன்னாவினால் மன்னாவை தந்து இங்க வந்திருக்கிற பிள்ளைகளோடு பேசுங்க ஏசப்பா. தேவையில்லை சந்திங்க, நீங்க பேசுங்க, ஒவ்வொரு பிள்ளைகளோடு பேசுங்க. இயேசுவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரம தகப்பனே. இந்த நாள்ல செய்தி கொடுக்கணும்னு இன்னொன்னே நான் ஏசப்பாட்ட கொஞ்ச நேரம் உட்காந்து எதை பற்றி பேச, சிலுவை நாள் கஸ்தி நாட்களை நாம கடைபிடித்துட்டு வர்றதுனால எதை பற்றி பேசணும்னு கேட்கும்போது கர்த்தர் கொடுத்தது ஒரு புது வாழ்வுன்னு. அப்போ கர்த்தர் புது வாழ்வை தருகிறவர். புது வாழ்வை நமக்கு ஒவ்வொருவருக்கும் சிலுவையினால சம்பாதித்து, சிலுவையின் மூலமாக சம்பாதித்து நமக்காக வச்சிருக்கிறார். அவருடைய உயிரையே அவர் கிரயம் கொடுத்துனதுனால நமக்கு த புது வாழ்வுன்னா இப்போ உங்களுக்கு எல்லாருக்கும் புரி புரியும். நீங்க எல்லாருமே புது வாழ்வை பெற்றிருப்பீங்க. யாரும் எனக்கு தெரியலன்னு சொல்ல முடியாது. என்னைக்கு நீங்க ரட்சிப்பு அடைந்தீங்களோ, ஏசப்பாவை சொந்த ரட்சகரா ஏற்றுக்கொண்டீங்களோ, அந்த நாள் உங்களுக்கு புது வாழ்வா இருக்கும். ஒரு நியூ பார்ன், ஒரு குழந்தை பிறக்குதுன்னா அந்த குழந்தை பிறந்த நிமித்தம் அதுக்கு ஒரு புது வாழ்வு. இன்னொரு நியூ தம்பதிகள் வெட்டிங் டேக்குள்ள இல்லற வாழ்க்கையில ஈடுபடும் போது அவங்களுக்கு அது ஒரு புது வாழ்க்கை, வாழ்க்கையில புது இல்லற வாழ்க்கைக்குள்ள போறதா நம்ம இன்னும் இன்னொரு சம் இன்னொரு இட நிகழ்வை எடுத்துக்கொண்டீங்கன்னா மோசமான ஆக்சிடென்ட் என்னது போயிட்டு இருப்பாங்க, எதிர்பாராத சூழ்நிலையில தப்பி வரும்போது அவங்க சொல்லுவாங்க, எனக்கு இது புது வாழ்வு, என் உயிர் திருப்பி கிடச்சிச்சு, புது வாழ்வுன்னுவாங்க. இப்படி பலதரப்பட்ட உங்களுக்கு இப்போ புரியும் எது புது வாழ்வுன்னுட்டு. இன்னும் இந்த லெந்தனு நாட்கள்ல ஸ்டார்டிங்லேயே நாற்பது நாள் நான் கரெக்டாக சர்ச்சுக்கு போயிடுவேன், நம்ம எடுக்கலாம், ஒழிக்க மாட்டேன், கறி சாப்பிட மாட்டேன், என்னது டிவிலாம் பார்க்கவே மாட்டேன், யாரெல்லாம் நம்ம எடுத்துருப்போம் முடிவுல அந்த முடிவுல எப்படி நிலைத்திருக்கிறோம் நம்ம நம்மளுக்கு தெரியும். இந்த வாழ்க்கையில நம்ம ஸ்டெப் எடுத்து வச்சிருப்போம், இது ஒரு புது வாழ்க்கையா தெரியும். இதுல நான் ஆண்டவரோடு கேட்கும்போது புது வாழ்வு யார் பெ-, பெற்றிருக்கிறான்னு நம்ம கேட்கும்போது யாத்ராகமம் யாத்ராகமம் ஒன்னாம் அதிகாரம் எட்டு ஒன்பது வசனம்.
நீங்களே கண் தெரியலையே.
சரிதான்.
செல்லுல லைட் வைக்கணும்.
யோசேப்பை அறியாத புதிய ராஜன் ஒருவன் எகிப்தில் தோன்றினான். அவன் தன் ஜனங்களை நோக்கி, இதோ, இஸ்ரவேல் புத்திரராகிய ஜனங்கள் நம்மிலும் ஏராளமானவர்களும் பலத்தவர்களுமாயிருக்கிறார்கள்.
யோசேப்பை அறியாத புதிய ராஜன் ஒருவன் தோன்றின்னு வருது. அப்போ இதுல இந்த வார்த்தை வந்தோடனே நான் திருப்பி திருப்பி வாசித்தா புதிய ராஜன் ஒருவன் தோன்றினார்னா புதிய ராஜன் என்ன செய்வாரு?
அவரும் புதிய ஆளுகைக்குள்ளே வந்திருக்காரு. புதிய வாழ்க்கைக்குள்ளே வந்தால் நாள் மக்களை எப்படி நடத்தணும், செவ்வையாக நடத்தணும். மாறாக இவர் நடத்துகிற விதத்தை நீங்கள் பாருவீங்க. இதுனா யோஸ் யோசேப்பை அறியாத புதிய ராஜன் ஒருவன் தோன்றி. நீ அப்போ யோசேப்பு யாருன்னு உங்களுக்கு தெரியணும். யோசேப்பு உங்களுக்கு தெரியும், குழியில் சகோதரனால் குழியில் போடப்பட்டான், விற்கப்பட்டு போத்திப்பார் கையில் நீ எகிப்துக்கு சென்றவன் உங்களுக்கு தெரியும். அந்த யோசேப்பு, யோசேப்பின் சகோதரர் எல்லாரும் மறைந்து போகிறாங்க. யாத்ரா ஒன்று நாளில் நீங்கள் படிச்சின்னா தெரியும். அதே மறைந்து போனனால யோசேப்பை அறியாத ஒரு புதிய ராஜன் தொடங்கி இஸ்ரவேல் மக்கள் அவ்வளோ ஒரு கொடுமை தாங்க முடியாத கொ சொல்லனா நேரத்தில் இருக்கிறாங்க. முடிவில் பார்த்தீங்கன்னா தலைப்பிள்ளை சங்காரம் வருதுல்ல, உங்கள் எல்லாருக்கும் இதை சொல்லணும், நான் விலைக்கு சொல்லணும்னு தேவையில்ல. யாத்திராகம் ஒன்றா அதிகாரத்தை நீங்கள் வீட்டில் போய் படிங்க, நல்லா புரியும், புரியாமல் இல்லை. அவன் அழிக்கிறான், மக்களை அழிக்கிறான். சார்ந்து மாறாக வாழ்க்கையை கொடுக்க வந்த ராஜன் என்ன செய்கிறாரு? வாழ்க்கையை அழிக்கிறாரு. தேவனுக்கு பிரியமில்லாத காரியத்தை செஞ்சு கொடுக்கிறாரு. அதனால் என்னது செ செங்கலும் சாந்தும் வைக்கோலும் அந்த மக்களுக்கு கொடுக்கப்பட்ட என்னது குற்ற இது பாடுகள், எவ்வளோ பாடு, அக்கிரம வேதனை, அவங்க கண்ணீரில் காணப்படுகிறாங்க. தலைப்பிள்ளை சங்காரங்கிறபோது பறக்கிற குழந்தைகளை நதியில் போட்டு விடணும், தங்கொள்ள தங்கொள்ளா துயரம் இல்லை. அவ்வளோத்தை அடைஞ்சாலும் ரெண்டாம் அதிகாரத்தில் பாருங்க, இருபத்தி மூணாம் வசனத்தில் அந்த ராஜா இல்லாமல் போயிடுறாரு. கர்த்தர் புதிய ராஜன் யோசேப்பே அறியாத புதிய ராஜன் தோன்றினவர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு மேலாக அவங்க மிஞ்சி போகிறாங்கன்னு பொறாம கொண்டவர் இல்லாமல் போகிறாரு. ஆனால் நம்ம ராஜாதி ராஜா அதுக்கப்புறம் ஒரு மோசே முச்செடி மூலமாக ரெண்டாம் அதிகாரத்தில் நீங்கள் பார்க்கலாம், உருவாக்கி இஸ்ரவேல் ஜனங்களை அழகாக நடத்துகிறாரு. அவங்க பழகி பழகி பருகுவாதான் செய்வாங்க. இதில் நம்ம ராஜாதி ராஜாவுக்கு சிலுவைநாதருக்கு ரொம்ப சந்தோஷம். இதை பழைய ஏற்பாட்டில் பார்க்குறோம். இதில் ஒரு சம்பவம் எனக்கு ஞாபகம் வருது பாருங்க. ஹாங்காங்கில் ஒரு ராஜா படைவீரன், அமெரிக்க படைவீரன் அந்த நாட்டுக்காக போராடணும். அது ஒரு சங்கிலி வளைவுல பாதுகாக்கணும். படைவீரன் அந்த யுத்தம் உள்ளே வராதபடி, எதிரிகள் உள்ளே வராதபடி பாதுகாக்க வேண்டிய அந்த தலைவன் என்ன செய்கிறான்? பணியில் இருக்கும்போதே தெரியாமல் தூங்கி விடுறான் பாருங்க. தூங்கினதுனால அவனுடைய ப அவனுடைய ஹெட்டு, அவனுடைய இன்சார்ஜ் வந்து அவனை அவனுக்கு ஒரு தண்டனை கொடுக்குறாங்க. அவன் செஞ்சது தப்பு. அப்போ இப்போ எதிரிகள் வந்து இந்த நாட்டுக்குள்ளே வந்து புகுந்து நாட்டில் அழிச்சிருவாங்க, ஒன்றும் இல்லாமல் போயிடும்ல. அதனால உனக்கு த உனக்கு தண்டனை தர்றதுக்கு தகுதியான்னு கேட்டதுக்கு அவன் சொல்கிறான், ஆமாம் நான் தண்டனை பெற தகுதி தானே ஒத்துக்கிறான். அப் ஆனாலும் அவனை தூக்கி மரண தண்டையில் போடுறாங்க. மரண தண்டனை போட்டோன்னே அது இது தாய்க்கு ஒரே ஒரு மகன், மர அமெரிக்க படை வீரனாக ஒர்க் பண்ணுறவன், வேலை செய்கிறவன். அப்போ அவனு படையில் போ தூக்கு, அவனுக்கு மரண தண்டனைன்னு சொன்னோடனே தாய் வாரா, குதி கொதிச்சிட்டு வாரா. அவன் வந்து கேட்குறான், இந்த மரண தண்டனை கொடுத்த அரசாங்கம் மீது அந்த தலைவர்கிட்டத்தில், ஐயா எனக்கு இருந்த ஒரே ஒரு பிள்ளை, என்ன வேணாலும் என்னது பண்ணிடுங்க, என் மகனை விட்டுருங்க வாழட்டு அப்படின்னு சொல்லும்போது அவனுடைய கண்ணீரை பார்த்து கர்த்தர் விடுதலை கொடுத்துறார். அவனுக்கு இது புது வாழ்வு, புது வாழ்வு கொடுக்கப்பட்டுச்சு. அப்படியா இந்த பழைய ஏற்பாட்டில் நம்ம இதை பார்த்துட்டோமா? அப்புறம் இன்னொரு ஒரு குடும்ப வாழ்க்கையில ஸ்மூத்தாக ஒரு குடும்ப வாழ்க்கை போயிட்டே இருக்கு பாருங்க. ஒரு அம்மா அப்பா பாட்டி தாத்தா இருக்காங்க. தாத்தாவுக்கு வயசாகி போகுது. தாத்தா வந்து செவுரில் கை வச்சு வச்சு தான் நடக்க முடியுது. சப்போர்ட்டிவ்க்கு ஒரு இது வேணும், சப்போர்ட்டிவ் மிஷின் மாதிரி. ஆனால் இல்லை, செவுத்துல அந்த செவுத்துல கை வைக்கிறது தடம் தடமாக உழுதுனி மா தாய் அந்த மரு மகா மருமகா மருமகா மகன் பிள்ளை தானே, மகனை கட்டி கொடுத்தா மகா மருமகா மருமகா என்ன சொல்கிறாங்க, தொட தொடர்ந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க, இந்த மாதிரி கையை வச்சு வச்சு செவரெல்லாம் நாஸ்தி ஆகுதே, உங்கள் அப்பா அப்படி செய்கிற. உடனே பெரிய சண்டை குடும்பத்தில் வந்துடுது. இந்த அற்ப இந்த இதுக்காக கடவுள் கொஞ்ச நாள் கொஞ்ச நாள்ல பாருங்க, அந்த மருமகளே ஒரு நாள் விழுந்துடுறாங்க. அப்போ காலு அடிபட்டுச்சு. Without support she can't walk, she can able to walk. என்ன செய்யணும்? கட்டாயம் ஒரு சப்போர்ட் வேணும். அப்போ அவங்களுக்கு கட்டாயம் சப்போர்ட் இல்லாத இடத்துல அவங்க பிடிச்சே தான் எந்திரிக்கணும். சாப்பிட்டாலும் எந்த நேரம் கை கழுவ கொடுப்பாங்களா? பிடிச்ச எஞ்சாங்க பாருங்க. அவங்களுடைய தப்பை உணர்ந்தாங்க. அன்னைக்கு அவங்க வாழ்க்கையில ஒரு புது வாழ்வு, ஒரு மாற்றம் வந்தது. அப்புறம் புதிய ஏற்பாட்டில் ஒரு சம்பவத்தை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். நான் சொல்கிறேன், எனக்கு நான் பெரிய பேச்சு திறமை இல்லை, எனக்கு எடுக்க தெரியாது, தெரியும் உங்களுக்கெல்லாம். முதல்ல அம்மா பேசும்போது கிட்டத்தட்ட நான் பேசுனதை பேசணும்னு நினச்சது எல்லாம் கவர் பண்ணியாச்சு. அதே யோவான் நாலாம் அதிகாரம் பாருங்க. யாரு?
சமாரிய
சமாரியா ஸ்திரீ. சமாரியா ஸ்திரீயக்காக நம்ம ராஜாதி ராஜன் காத்திருந்தார் பாருங்க. ரொம்ப சந்தோஷம். அதை படிக்க படிக்க நீங்க ஆழ்ந்து எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் இல்லாம படிங்க. யாக்கோபு கணத்துல அந்த ஒரு ஆத்மாக்காக தேவாதி தேவன் காத்திருந்தார். அவருக்கு இளைப்படை களைப்படைந்தவரா எப்ப இந்த ஸ்திரீக்கு அங்க உண்டுதல் கொடுத்துட்டாரு சமாரியா ஸ்திரீக்கு. போ, அவளும் அவமானப்பட்டு இருந்தா. எந்த இடத்துல ஒரு புருஷன் இல்லை, வரும் பாருங்க பின்னால பின்னால நீ வா வந்தப்புறம் அவட்ட கேட்கும்போது எல்லா கதையும் தன்னால ஆட்டோமேட்டிக்கா அப்படியே வெளியாகுது. சமாரியா ஸ்திரீ வாரா, அதே நீர் எப்படி என்னிடம் கேட்கலாம், என்னிடத்தில் எப்படி நீங்க நம்ம சண்டை போடலாம், சண்டைலாம் நல்லா போடுவோம்ல, எப்படி என்கிட்ட கேட்கலாம், அது எப்படி ஆகும்? அதே அப்படியே இருக்கு. அம்மா சொன்ன மாதிரியா யோவான் நாலு ஆறுல, அது எப்படி நீ என்னிடத்துல கேட்கலாம், நீ ஒரு யூதன், நான் சமாரியா ஸ்திரீ, என்னிடத்துல கேட்க வாய்ப்பே இல்லை என்ன மாதிரி கேட்டுட்டு இருக்கும்போது முதல்ல புறஜாதி காஸ்ட், அந்த காஸ்ட் அதர் இனத்தவர், அந்த புறமா புறமதஸ்தவருங்கிறத பிரேக் பண்ணுறாரு. எது தடங்களாக இருக்கோ எது தடையாக இருந்ததோ அதை முதல்ல அவளுக்கு எடுத்து சுட்டி காட்டுற. நீ யூதனாக இருக்க, அப்போ நீ வந்து நான் வந்து தாக நீ என்னிடத்துல கேட்டிருந்தா அந்த சம்பவம் உங்களுக்கு தெரியும், நீ ஒரு நாளும் தாகம் எடுத்திருக்க மாட்டார். அப்போ நீ யாக்கோபோ காட்டிலும் பெரியவரோ அப்படியோ இப்படியோ நீ அழகா இருக்கும் அதில் அப்படியே எங்க பெரியவரோ எங்க அப்படியே கேட்டிருக்கும் பாருங்க. அதுக்கப்புறம் வராரு. அப்போ நீ அடுத்த அடுத்த பாயிண்ட்டை பிடிக்காரு. ஏன்னா அவ தான் அவ வந்தது இவர் சமரியா ஸ்திரீக்காக கத்தர் என்கிட்ட பேசுறாரு. இவ வந்திருக்கிறது ஊர் மக்கள் ஆறாம் மணி நேரத்துல யாரும் இருக்கக்கூடாது, இவ அவமானம் இவ கஷ்டம்லாம் அவளுக்குள்ள தனியா த வந்து தனியா வந்து தனியா மட்டுட்டு ஓடிடணுன்ற இவ எண்ணம் இங்க மாட்டிக்கிட்டா ஏசப்பா கரத்துல. அப்போ இங்க வந்ததும் தண்ணி எடுக்க வந்ததும் ஆறாம் மணி நேரத்துல வந்ததும் உன் புருஷனை அழைச்சிட்டு வாங்குறாரு. அப்போ எனக்கு புருஷன் இல்லைன்னுட்டா. ஆனா அவர் உடனே சொல்றாரு, உனக்கு அஞ்சு புருஷன் உண்டு, ஆனா இப்போ நீ இல்லை, அதையும் நீ உண்மையா சொல்லிட்டான். அப்போ இவளுக்கு இது யாரு? அப்போ நீங்க தீர்க்கதரிசியோ? ஒன்னொன்னு நீ தீர்க்கதரிசியோ? எவ்வளோ எப்படி வருது பாருங்க. அப்போ அவ வாயிலிருந்தே எப்படி அந்த ஒரு ஆத்மாக்காக அப்புறம் அந்த சம்பாஷணை போயிட்டே இருக்கு. அப்போ அப்போ அவட்ட பேசினப்புறம் அவ சும்மாவே இருக்கலை, ஒரே ஒரு ஆத்மாவை தொட்டாரு. ஊருக்குள்ளே போயிட்டு ஊரே வந்துட்டு அவர் என்ன பிளான்ல கத்தர் வந்தாரோ இழப்படைஞ்சவராக தான் இருந்தார். அப்புறம் சமாரியா விட்டு அவர் ரெண்டு நாளாயும் போகலையாம். பின்னால பாருங்க, நாலாம் அதிகாரம் இருபத்தி மூணாவது வசனத்துலயே பின்னால நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், ரெண்டு நாள் அங்கே தங்கி அப்புறம் அந்த ஊர் மக்களும் இப்படிதான் இருப்பாங்க போல. என்ன சொல்றாவ சமாரியா ஸ்திரியை பார்த்து, நீ சொன்ன வார்த்தைன்னு இல்லை, நாங்க ஆண்டவருடைய உபதேசத்தை கேட்டோம் அதனால விசுவாசித்தோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப பாத்தீங்களா, ஒரு ஆளை கொண்டு எத்தனை பேரை ஆண்டவர் சந்திக்கிறாரு. ஆஹ் ஒரு ஊரையே அப்ப நான் விஸ் ஒரு ஊரே மறுவாழ்வு புது வாழ்வு அடைஞ்சிச்சு பாருங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஒரு ஊரை யாரால மாத்த முடிஞ்சிச்சு? கர்த்தர் சமாரியா ஸ்திரீ மூலமா கர்த்தர் மாத்துனாரு. கர்த்தர் சரியா? எங்க மெடிக்கல் டைம்ல ஒரு சென்டென்ஸ் இருக்கு, ஒரு கோர்வையானது எனக்கு தெரியும். ஒரு உயிர் போயிடுச்சுன்னா புது வாழ்வு கொடுக்கறதுக்காக எந்த ஒரு உயிரையும் சும்மா விட மாட்டோம் பாருங்க. உயிர் டெத் ஆகிற டைமே நில் பல்ஸ் ரேட் ஒன்றும் இல்லைனாலும் பிடிச்சி போட்டு அதை அதை வந்து ஃபோர் மினிட்ஸுக்குள்ளே நம்ம பிரெயின் டெட் ஆகுறது நாலே நாலு நிமிஷத்துக்குள்ளே. அந்த ஹார்ட்டை நின்ன உடனே பம்ப் பண்ணோன்னா பம்ப் பண்ணால் அது வந்து உடனே சர்க்குலேஷன் போய் பிரெயினை இயக்குவிச்சிரும். அப்போ உயிர் வந்துடும். அப்போ அப்போ அதுக்கு எல்லா ட்ரையல் எல்லா மெடிசனும் கொடுப்போம். அது எல்லாம் முதல்ல ஆக மொத்தத்தில் எல்லாம் செய்கிறது சர்வ வல்லமை உள்ளவர். ஆனால் மெ மெடிசின் வேலை செய்தோ இல்லையோ எல்லா ஸ்டெப்ஸுன்னு எங்களுக்கு உண்டு பாருங்க. அப்போ மெடிசன் கொடுப்போம், நோ எல்லாம் ஃப்ளாட் லைனில் தான் போயிட்டுருக்கோம். உயிர் இல்லைன்னு நல்லா தெரியும், ஆனாலும் அந்த ஹம்புக்கு டைரக்ட் கான்டாக்ட் கொடுக்கணும். என்ன செய்வோம், பெட்டு மேலே ஏறுவோம், சப்பு சப்புன்னு அமுக்குவோம். இந்த ரிப்கேஜ் ஃப்ராக்சர் ஆனால் கூட அதை கரை கரெக்ஷன் பண்ணிடலாம்.
அந்த ஹார்ட்டு பம்ப் ஆயிட்டுனா ஒரு புது வாழ்வு கிடைக்கும். அதுலேயும் இருக்காது, அதையும் விட மாட்டோம். எலக்ட்ரிக் ஷாக்குன்னு கொடுப்போம் பாருங்க. எனக்கு நான் இதை படிக்கும்போது எனக்கு அப்படி வருது, ஆண்டவர் சொல்லி தராரு ஒரு ஒரு புது வாழ்வு எப்படி வருது. அப்போ அந்த எலக்ட்ரிக் ஷாக்கை படானி லெஃப்டில் தான் இரு ஹார்ட் இருக்கு பாருங்க. இதில் பேடு, இங்கே ஒரு பேடை போட்டு கரண்ட் ஷாக்கு கொடுப்போம். இதை கொடுக்க முன்னால் நீங்களும் நானும் அதில் கிட்ட நிற்கக்கூடாது, பெரிய ஆபத்து உங்களுக்கும் எனக்கும் வந்துடும். ஒரு வார்த்தை சொல்லுவாங்க பாருங்க, I clear, you clear, all clear. இந்த பெட்டில் பேஷண்ட் இந்த பெட்டில் பேஷண்ட் இருக்குன்னா இதில் ஒரு மனுஷன் இருக்கான்னா புது வாழ்வு கொடுக்குறதுக்காக நம்ம இருக்கிறான்னீங்கன்னா நம்ம மொத கொடுக்குறவங்க அத்தனை பேரும் தொட்டுட்டு கான்டாக்ட் ஒரு டீமாக ஒர்க் பண்ணுவோம். இருந்தான்னா அந்த நம்ம கொடுக்குற பவர் ப்ரெஷர் பண்ணாலும் டைரெக்டாக ஒழுங்காக பண்ணும். கட்டில் மேலே ஏறி இந்த ஷாக்கு கொடுக்குறது நம்ம எல்லாருக்கும் டிஸ்ட்ரிபியூட் ஆகும், நம்ம எல்லாரும் பாதிக்கப்படுவோம். அந்த ஷாக்கு அந்த பேஷண்ட்டுக்கும் கிடைக்காது, அந்த ஹார்ட் வரைக்கும் பாதிக்காது. ஸோ நம்ம என்ன சொல்லணும், கொடுக்குற நானும் பாதிக்கப்படாது, டாக்டரும் பாதிக்கப்படக்கூடாது, நீங்களும் பாதிக்கப்படக்கூடாது. நம்ம சுற்றி நிற்போம். ஒரு உயிருக்கு ஆண்டவர் படைத்த உயிரில் ஒரு டெத் ஆகுதுன்னா நாங்கள் எல்லாரும் சுற்றி நிற்போம் பாருங்க, எல்லாரும் சப்போர்ட்டிவாக ஒன்று ஒன்று ஆல் கிளியர். இந்த ஒரு சமாரியா ஸ்திரீ, அப்போ புரியுதா? ஐ கிளியர், என் வாழ்க்கை மாறணும், ஏசப்பாவை ஏற்றுக்கொள்ளணும், எல்லா வேத வசனங்களையும் கேட்டு நான் மாறணும், நீங்க மாறணும், நம்ம ஊரெல்லாம் மாறணும். ஒரு சமாரியா ஸ்திரீ மாறினா ஊரையே ஆல் கிளியர் ஆயிட்டு. யாரு? சமாரியா பட்டணமே ஐ கிளியர் மறக்கக்கூடாது. இன்னைக்கு இன்னைக்கு நம்ம சத்தியத்தை கேட்டுட்டே இருக்கோம். இந்த லெந்தன் நாளுக்கு உங்க ஒவ்வொரு வாழ்க்கையும் ஆண்டவர் நம்ம கோரிலேட் பண்ணிட்டே இருந்தா கர்த்தர் கா ரெண்டா ரெண்டரை மணியில இருந்தா நானும் கிளாஸ் அட்டன் பண்ணிட்டு தான் வந்தேன். கேட்டபோது தாகம், தாகத்தை குறித்து அம்மா அழகா பேசினாங்கல்ல, அதே தாகம் தான் அவருடைய தாகம் ஃபுல்லா எல்லாரும் கிளியரா கர்த்தருக்குள்ள வரணும். மறக்காதங்க. என்ன சொன்னேன்? மெடிக்கல் டைமே நீங்கள் கத்துக்குங்க. I clear, you clear, all clear. ஆனோடனே நாங்கள் அதுக்கப்புறமும் அதுலேயும் ஆக்ஷன் என்னன்னா டெத் கிளியர் சர்டிஃபைடு. டாக்டர் வந்து இந்த டைம் இந்த செகண்ட்ஸில் போயிடுச்சுன்னுவாங்க. இதில் பம்ப் பண்ணப்பட்டு புதுவாழ்வு வந்தால் புதுவாழ்வு வந்துடும். அப்புறம் இப்படியாக கர்த்தர் நம்ம ஒரு சமாரியா ஸ்திரியை கொண்டு தான் அந்த ஒரு சமாரியா ஊரை கலக்குன மாதிரி, சமாரியா ஊரு ரட்சிக்கப்பட்டது போல, சமாரியா ஊர் வாழ்வடைந்தது போல, நம்மளும் இன்னைக்கு நம்ம இங்கே வந்திருக்க ஒவ்வொருத்தரும் என்ன நம்மளுக்கு தெரியும் என்னென்னலாம் இருக்கும். நீ நம்ம புது வாழ்வை கர்த்தரிடத்திலிருந்து சிலுவைநாதர் இயேசுவினிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ளும். ஒரு பாடலை பாடி முடிக்க விரும்புகிறேன். முந்தினதை யோசிக்காமல் பூர்வமானதை சிந்திக்காமல், முந்தினதை யோசிக்காமல் பூர்வமானதை சிந்திக்காமல், புதியவைகள் தோன்ற செய்தி சாம்பலை சிங்காரமாக்கி விட்டீர். புதியவைகள் தோன்ற செய்தி சாம்பலை சிங்காரமாக்கி விட்டீர். நன்றி உமக்கு நன்றி, முழு மனதுடன் சொல்லுகின்றோம். நன்றி உமக்கு நன்றி, முழு மனதுடன் சொல்லுகின்றோம். நன்றி உமக்கு நன்றி, முழு மனதுடன் சொல்லுகின்றோம். நன்றி உமக்கு நன்றி, மனநிறைவுடன் சொல்லுகின்றோம். புது வாழ்வு தந்தவரே, புது துவக்கம் தந்தவரே, புது வாழ்வு தந்தவரே, புது துவக்கம் தந்தவரே. ஆண்டவர் தாமே உங்களுக்கு புது வாழ்வை தந்து புது துவக்கத்தை இந்த நாள்ல எழுதி வச்சிடுங்க. கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வாரு. தேவன் தாமே இந்த செய்தியை.